வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். புது சைட்டுங்க. நம்ம சேலம் அயோத்தியாபட்டினம் பேலூர் போகிற அந்த மெயின் ரோட்டில் அனுப்பூர் பூசாரிப்பட்டி பஸ் ஸ்டாப்புங்க. ஆன் மெயின் ரோடு டச்சே இடங்க. பஸ் ரூட்டு பார்த்தீங்கன்னா எனி டைம் பஸ் வசதி இருக்குது. பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே இடங்க. பிளாட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அகலமான தார் ரோடு, ட்ரைனேஜு, மின்சார வசதி, அது இல்லாத முன்னாடி ஆர்ச்சு, கேட்டு, பிளாட்டை சுற்றி எல்லாமே காம்பவுண்டு போட்டிருக்கிறாங்க. DTCP RERA அப்ரூவ்டு சைட்டுங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும், இந்த இடத்தோட விலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். அவர் இடத்தோட விலை சொல்லிடுவார். இடமும் கூட்டிகிட்டு போயிட்டு உங்களை காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா புக்கிங் பண்ண நாள்லேருந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாளுக்குள்ளார அந்த நிலத்துக்கு உண்டான முழு தொகையும் கட்டிட்டிங்கன்னா கிரைய செலவு, பத்திர பதிவு செலவு முற்றிலும் இலவசமாக செஞ்சு கொடுத்துறாங்க. கிரைய செலவு ஃப்ரீங்க. இடம் பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. புது சைட்டுங்க. நம்ம அயோத்தியாபட்டினத்துலேருந்து பேலூர் போகிற மெயின் ரோட்டில் அனுப்பூர் பூசாரிப்பட்டி பஸ் ஸ்டாப்புங்க. ஆன் மெயின் ரோடு டச்சே இடங்க. பஸ் ரூட்டுங்க. பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் இடங்க. DTCP RERA அப்ரூவ்டு சைட்டுங்க. பிளாட்டுக்குள்ளார பார்த்தீங்கன்னா எல்லா வசதியும் பிளாட்டுக்குள்ளார செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடங்க. உடனடியாக வீடு கட்டி குடியிருக்கலாங்க. இந்த இடத்த பார்க்கணும்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நன்றிங்க.